நம்ம யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இந்த நாளில் நேற்றைய தினத்தில் நான் ஒரு யூடியூப் போட்டிருந்தேன் கொடைக்கானல் பற்றி. அதனுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? இது வந்து தென் மண்டல ஆராய்ச்சி மையம். இது வந்து கொடைக்கானலில் இது இருக்கிறது, மன்னவனூரில் இருக்குது. நேற்றைய தினத்தில் நான் மன்னவனூரோட முடித்தேன். இது வந்து 16 நவம்பர் 1965 இந்த இடமானது நிறுவப்பட்டுச்சு. சுப்பிரமணியம் அப்படின்றவரால் தான், அவர் வந்து ஒரு விவசாய அமைச்சர், அவரால் 1965ஆம் ஆண்டு இந்த இடமானது உருவாக்கப்பட்டது, இந்த நிறுவனமானது. அதுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் கொடைக்கானல்லேருந்து இது 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தமிழ்நாடு அப்புறம் கேரளா அந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் கீழே செயல்படுற விலங்கு அறிவியல் ஆராய்ச்சி நிலையம்தான் இது. இது மன்னவனூரில் இருக்கிறது. 1340 ஏக்கர் பரப்பில் இது அமைந்திருக்கிறது. 2000 மீட்டர் உயரத்தில் புல்வெளியோட இந்த இடம் அமைந்திருக்கிறது. இங்கே மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் செம்மறி ஆடு, அதுக்கப்புறம் முயல், இந்த ரெண்டும் எதுக்காக வளர்க்குறாங்க அப்படின்னா கம்பளிக்காக, இறைச்சிக்காக வளர்க்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வெரைட்டி வெரைட்டியாக நம்ம முயல் வகைகளை நம்ம இதில் பார்க்க முடியும். ஒயிட் கலரில், light white, sandal colour, dark black, இந்த மாதிரி நிறைய வடிவங்களில் நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன் இதில் வளர்க்கணும் அப்படின்னா, இங்கே வந்து நிறைய முயல் உற்பத்தி காணப்படுகிறது. இங்கே ரிசர்ச் பண்ண வர்றவங்க, பிஹெச்டி பண்ண வர்றவங்க மற்றும் மற்ற காரியங்களுக்காக ரிசர்ச் பண்ண வர்றவங்க இந்த இடத்துக்கு வர்றதா சொல்லப்படுது. இங்கே வந்து இதனுடைய மீட்டு, அதுக்கப்புறம் நார்ச்சத்து, அந்த சம்மந்தமான தொழில்நுட்பங்களை இங்கே என்ன பண்ணுறாங்களாம், மேம்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. செம்மறி ஆடு, அதுக்கப்புறம் முயல் உற்பத்தி அதிகமான பயன்பாட்டில் இந்த இடங்கள்ல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அப்புறம் கிராமப்புற அந்த கைவினைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான அந்த உள் எடுக்கிறது இதில் அவங்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்லப்படுறது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முயல் அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்களேன், வெள்ளை கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்து மகிழுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த முயலெல்லாம். உங்களுக்கும் காட்டணும் அப்படின்னு தான் நினச்சி நான் அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன்.
அதனுக்கு வந்து போடுற அந்த ரொம்ப அதுக்கு 2 லேடிஸ் வந்து அந்த இடத்துல இருந்தாங்க. அவங்க மாறி மாறி அந்த இடத்த க்ளீன் பண்ண, அதுக்கப்புறம் அதுக்கு புல் வைக்க, இன்னும் வித்தியாச வித்தியாசமான சாப்பாடு இந்த பவுல் வச்சுருக்குறாங்க பாருங்களேன். அதில் வந்து வித்தியாசமான உணவு வகைகள் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்ல இலைத்தழைகள்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதனுடைய அந்த வைக்கல் போட்டு அதை என்ன பண்ணாங்க, அந்த குட்டியெல்லாம் அதில் தான் தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நம்ம தொட்டு பார்க்க தான் முடியாது, தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதுதான் அந்த வளர்க்கக்கூடிய இடம் பாருங்கள். இந்த இடத்துல தான் செம்மறி ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. பார்க்குறீங்களா? இங்கே தான் செம்மறி ஆடு அழகாக சூப்பராக இங்கே ஒரு ஏரி இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இதில் ஒரு சிலர் தான் நடமாடிட்டு இருந்தாங்க. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இடத்துல வளர்க்கக்கூடிய செம்மறி ஆடு இதெல்லாம் இப்போ பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் இறைச்சிக்காக அப்புறம் அதனுடைய கொழுப்புக்காக வளர்க்குறாங்க. பிறகு கம்பளி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 காரியங்களுக்காக மெயினாக வளர்க்குறாங்க. அது மாத்திரம் இல்லை, ரிசர்ச் பண்ண வர்றவங்க அந்த இடத்துக்கு வர்றாங்க. இங்கே பைன் ட்ரீஸ் இருக்குது. நல்ல அருமையான பசுமையான இடம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மன்னவனூர் நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அங்கே இருக்கிற கிளைமேட்டு, அந்த வெதர் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நான், எங்கள் அத்தை, என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய பையனோடு இருக்கிறோம். நானும் எங்கள் அத்தையும் இருக்கிறோம். அதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye everyone.